18 சித்தர் போற்றிகள், குருநாதர் திருவடி போற்றிகள். இன்றைய பதிவில் நாம் பதிவு செய்ய இருப்பது போகர் சித்தர் அவர்கள் அருளிய ஒரு அற்புதமான பாடல். உலக ஞான சூத்திரத்தை ஒரே பாடலில் அடக்கிய ஒரு பாடல் என்னன்றதை பார்க்க இருக்கோம். இதற்கு முன்னாடி போகர் 7000, போகர் 12,000, போகர் மலை வாகடம், போகர் பஞ்சபட்சி, போகர் வைத்திய முறைகள், இந்த மாதிரி பல நூல்கள் இருந்திருந்தாலும் அதை பயன்பாட்டிலையும் நம்ம ஒரு சிலர் பயன்படுத்திகிட்டு இருப்போம். போகர் 7000ன்றது இப்போ ஆப்பாக கூட நிறைய கிடைக்கிது. ஞான சூத்திரம் அப்படின்ற முறையில் பல சித்தர்கள் பல பாடல்கள் பல நூல்கள் எழுதியிருக்காங்க. பல நூல்கள் பல பாடல்கள் இருந்தாலும் போகருக்கு ஒரே ஒரு தனித்துவம், ஒரே பாடலில் மொத்தத்தையும் அடக்கியிருக்கார். அது என்னன்றதை பார்ப்போம். ஒரு பாட்டில் போய் உலகத்தையே அடக்க முடியுமா? உலக அறிவு ஒரு பாட்டில் வந்துடுமா? அந்த மாதிரி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. 1000 கற்களை விட ஒரு வைரம் பெரியது. குருடர்களுக்கு அந்த 1 1000 கையில் வச்சா தெரிய போகிறதில்ல. இது உண்மையான சிவபக்தர்களுக்கும் சித்தரை வழிபடக்கூடியவர்களுக்கும் யோகிகளுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் ரொம்ப எளிமையாக புரியும், உள்ள அர்த்தங்கள் புரியும். சித்தர் பாடலை எப்படி படிக்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சித்தர் பாடலை படிப்பது எப்படின்னு நம்ம பிளேலிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். சித்தர்கள் மறைபொருளாக டேரெக்டாக ஏன் சொல்லலைன்றது அதுக்கான விளக்கத்தையும் நம்ம கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு இது படிச்சிங்கன்னா ஓரளவு புரியலாம். பாடலானது: பார்த்தாலே ஓரெழுத்தை சொல்ல கேளு, பாட்டிலே முடியாது பரிவாய் சொன்னேன், கீத்தாலே கீரிரண்டு சுழிதானிட்டு, கீத்தடியிற் சித்தரியை தெனித்தாயானால் ஆத்தாளும் அப்பனும் வசமாயாவார், அகிலமெல்லாம் உனக்கெதிரே அருவாய்ப்பாரு, நீத்தாலே தினசரித்தான் கீறிக்கொண்டு நிஷ்டையிலே இருந்து மனம் நேசிப்பாயே. இவ்வளோதாங்க பாட்டல், வேறு எதுவுமே இல்லை. இதெல்லாம் இவ்வளோ சின்னதாக இருக்குது, இதை பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? அந்த மாதிரி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. திரும்ப திரும்ப அந்த பாட்டை கேளுங்க. இதில் ஒரு ஒரு வார்த்தைக்கும் 1000 அர்த்தங்கள் உண்டு. இதை நம்ம இன்றைக்கி கேட்போம், ஒரு வாரம் கழிச்சு இதே பாடலை கேட்டிங்கன்னா அப்போ ஒரு சில அர்த்தம் புரியும். ஒரு வருஷம் கழிச்சு கேட்டிங்கன்னா அப்போ வேறு அர்த்தம் புரியும். இதுதான் சித்தர் பாடல்கள் மறைபொருளாக இருப்பதற்கான காரணங்கள். இதில் ஒரே ஒரு சிலது படிக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் படித்து புரிஞ்சுக்கலாம். பார்த்தாலே ஓர் எழுத்தை சொல்ல கேளு, பாட்டிலே முடியாது பரிவாய் சொன்னேன். நான் சொல்ல வரக்கூடியது பாட்டிலே முடியாது, இருந்தாலும் ரொம்ப எளிமையான முறையில் சுருக்கி சொல்லியிருக்கேன். பாட்டிலே முடியாது பரிவாய் சொன்னேன் சொல்லிட்டார். கீத்தாலே கீரிரண்டு சுழிதான் இட்டு, கீத்தடியிற் சித்தரியை தெனித்தாயானால் ஆத்தாளும் அப்பனும் வசமாய் யாவார். ஆத்தாளும் அப்பனும் அப்படின்றால் நம்ம அம்மா அப்பா மம்மி டேடின்னு சொல்கிறோமே, அவங்க இல்லை, அதாவது சிவனும் சக்தியும் நம்ம வசமே ஆகிடுவாங்கன்னு சொல்கிறார். அவர் சொல்லக்கூடிய அந்த கீத்தாலே கீரெண்டு சுழிதானிட்டு அந்த முறையை செய்தார்.
அப்போ கீத்தாளி கீரை ரெண்டு சுழிதானிட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்காதீங்க. இது ரகசிய பொருள், உலக ஞான சூத்திரங்கள் அடங்கியது. குருநாதரையோ உங்களுக்கு தகுந்த சித்தரையோ உங்கள் ஆராய்ச்சியாளரையோ தொடர்பு கொண்டு இதுக்கான ஆதாரங்களை தேடி அதுக்கு பின்னாடி பயன்படுத்துங்க. சத்தியமாக அது பயனுள்ள ஒரு பொருளாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் தான் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் யாராவது சித்தர் வழி இருந்தால் அவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒரே பாடல் உலக ஞான சூத்திரம். நன்றி, மகிழ்ச்சி.